டைரக்டர் செல்வராகவனை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப ஃபேமஸ் ஆனவர், ரொம்ப திறமையானவர். அவருடைய படங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதோட அவங்களுடைய பிரதர் தனுஷ், அவங்கள பத்தியும் எல்லாருக்குமே தெரியும். ஆனா நடிகர் செல்வராகவனுடைய இரண்டாவது மனைவி, அதாவது ஏன் இரண்டாவது மனைவின்னு சொல்றேன்னா, மூத்த மனைவி வந்து சோனியா அகர்வால். நடிகை சோனியா அகர்வாலுக்கும் செல்வராகவனுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க கீதாஞ்சலி அப்படின்ற அசிஸ்டன்ட் டைரக்டர். அவங்கள பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கீதாஞ்சலி செல்வராகவனுக்காகவே படைக்கப்பட்டவங்க தான் கீதாஞ்சலி அப்படிதான் சொல்லணும் அவங்கள. ஏன்னா அவங்க ரொம்ப துரு துருன்னு செல்வராகவனை அவ்வளோ லவ் பண்றாங்க. அவங்க இவ்வளோ லவ் பண்றத சமீப காலத்துல ஒரு பேட்டியில தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. அவங்க ரொம்ப மாடர்னான பொண்ணாதான் இருப்பாங்க. துணை நடிகை வித்துலேகாவை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய கசின் தான் இந்த கீதாஞ்சலி. இவங்க யூகேல போயிட்டு டைரக்ஷன் படிச்சுட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல தான் செல்வராகவனுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் நடந்துச்சா அந்த இன்டர்வியூ. அதுல இவங்க செலக்ட் ஆயிட்டாங்களா. அப்பவே செல்வராகவன் மேல கீதாஞ்சலிக்கு லைட்டா க்ரஷ் இருந்திருக்கு, செல்வாக்கும் க்ரஷ் இருந்திருக்கு. ஆனா ரெண்டு பேருமே வெளிக்காட்டிக்கல. ஏன்னா அப்போ சோனியா அகர்வால் அவங்க ஒய்ஃபா இருந்தாங்க. அதோட அவங்களுக்கு இடையில ஏதோ டிவோர்ஸ் ஆக போகுது அப்படின்ற பிரச்சனையெல்லாம் அந்த காலகட்டத்துல தான் போயிட்டு இருந்துச்சு. எப்போ அப்படின்னா 2010ல. இதுக்கடையில செல்வராகவனுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அந்த சமயத்துல அவர் ரொம்பவே டிப்ரெஷனா இருந்திருக்காரு. ஏன் சூசைட் பண்ணிக்கிற அளவு ரொம்பவே டிப்ரெஷனா இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அவருடைய ஃப்ரெண்டு பரத் அப்படின்றவர் தான் செல்வராகவனுக்கு கால் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொன்னாரா. சரி நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராகவன் போயிருக்காரு. அந்த இடத்துலதான் கீதாஞ்சலி அவங்களுடைய லவ்வை வந்து செல்வராகவன் கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அப்போவே செல்வராகவன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாராம். அக்செப்ட் பண்ணிட்டு ரெண்டு வீட்லயுமே பேசி முடிச்சு 2011ல இவங்களுக்கு திருமணமாச்சு. 2012ல ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அதுக்கப்புறமா இப்ப இவங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை, 2 பசங்க, மொத்தம் 3 குழந்தைங்க இருக்காங்க. அதோட இவங்க வந்து லாஸ்டா ஒரு இன்டர்வியூல கீதாஞ்சலி அவங்க கன்சீவா இருந்தப்போ அவங்க சந்திச்ச நிறைய ட்ரபிள்ஸ் பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுல என்னன்னா அவங்க ரொம்பவே வெயிட் போட்டாங்களாம். அந்த சமயத்துல அவங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ரொம்பவே வெயிட் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சதும் டெலிவரி எப்படி இருக்குமோ அப்படின்ற பயமும் அவங்களுக்கு வந்துருச்சாம். அதோட குழந்தையும் பிறந்துருச்சு.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்களால ஃபீட் பண்ணவே முடியலையாம். இதுவுமே அவங்களுக்கு ரொம்பவே டிப்ரெஷனா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இதுல இருந்து மீண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மாமா கேர் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டுக்கு இவங்க வந்து அம்பாசிடரா இருக்காங்க. ஏன்னா குழந்தைகளை பெத்தெடுக்கும் போது தாய்மார்கள் படுற கஷ்டத்தை இவங்க புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த நிறுவனத்திற்கு இவங்க அம்பாசிடரா இருக்காங்க. செல்வராகவன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, கீதாஞ்சலி இல்லைன்னா என் லைஃப் எப்போவோ முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு. அந்த அளவு ஜாலியான ஒரு பர்சனா கீதாஞ்சலி. ஈவன் தனுஷுக்குமே இவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா வீட்டில் இருக்க எல்லா பர்சனுக்குமே இவங்க சின்னவங்க. ஸோ துரு துருன்னு ரொம்பவே ஜாலியா இருப்பாங்களா. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ், அப்புறம் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு ரொம்ப சிம்பிளாவே இருப்பாங்களாம்.